ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் இந்த நாளிலே ஓய்வு நாளிலே நம்மை கூடி வர செய்ததுக்காய் கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. கர்த்தர் உங்கள் எல்லையை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் உங்களுடைய பெயரை பெருமையாக வைப்பாராக. கர்ப்பத்தின் கனியை ஆசீர்வதிப்பாராக. வியாதிகளை விலக்குவாராக. இந்த நாள் முழுவதும் கர்த்தருடைய கிருபை உங்களை தாங்குவதாக. நாம் நேரடியாய் கர்த்தருடைய வசனத்துக்கு போகலாம். யோவான் எழுதின புஸ்தகம் பனிரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். யோவான் பனிரெண்டு இருபத்தி ஆறு. ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால் என்னை பின்பற்ற கடவன். நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார் என்று சொல்லி நாம் இங்கே வாசிக்கிறோம். அப்படி என்று சொன்னால், ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால் என்னை பின்பற்ற கடவன் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். இந்த உலகத்திலே ஊழியம் செய்கிற ஒவ்வொரு மனிதனும் அல்லது விசுவாசியாக இருக்கிற ஒவ்வொரு மனிதனும் ஆண்டவரை பின்பற்றுகிற ஒவ்வொரு மனிதனும் யாரை பின்பற்ற வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்ற வேண்டும் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து இங்கே நம்மை பார்த்து சொல்லுகிறார். அன்பானவர்களே, அப்படி நீங்களும் நானும் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றினால், அதுக்கு கீழே நாம் வாசிக்கும் பொழுது, நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான். யார், எந்த ஒரு ஊழியக்காரன், எந்த ஒரு சீஷன், எந்த ஒரு தேவ மனிதன் கர்த்தரை பின்பற்றுகிறானோ அவன் எங்கே இருப்பான் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்து எங்கே இருந்தாரோ அங்கே இருப்பான். இயேசு கிறிஸ்து எங்கே இருந்தாரோ அங்கே அவன் இருப்பான். நீங்களும் நானும் இயேசுவை பின்பற்றுகிறவர்களாக இருப்போம் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்துவை நாம் பின்பற்றுகிறபடியினாலே அவர் எங்கே இருந்தாரோ அங்கே நாம் இருக்க முயற்சி செய்வோம். அதை நாம் கண்டுபிடிப்போம். அந்த இடத்தை நாம் தேடி போவோம். அப்படி என்று சொன்னால், நீங்கள் இயேசு கிறிஸ்து இருக்கிற இடத்திலே இருந்தால், நான் இயேசு கிறிஸ்து இருக்கிற இடத்திலே இருந்தால், ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிற செய்தால் அவனை என் பிதா கனம் பண்ணுவார் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். முதலாவது அவரை நாம் பின்பற்ற வேண்டும். இரண்டாவது அவர் இருக்க வேண்டிய இடத்திலே நாம் இருக்க வேண்டும். மூன்றாவது நம்முடைய பிதா நம்மை கனப்படுத்துவார் என்ற தைரியத்திலே நாம் ஓட வேண்டும். சரி, நாம் பார்க்கலாம் இயேசு கிறிஸ்து எங்கே இருந்தார். மார்க் ஒன்று முப்பத்தைந்து சொல்லுகிறது, அதிகாலையிலே இருட்டோடே இயேசு கிறிஸ்து ஜெபிப்பதற்காக அவர் வனாந்திரமான ஒரு இடத்திற்கு போயிருந்தார். நீங்களும் நானும் இயேசு கிறிஸ்து இருந்த இடமாகிய ஜெபம், இயேசு கிறிஸ்து இருந்த இடமாகிய தனி அறை, இயேசு கிறிஸ்து இருந்ததான வனாந்தரம், இயேசு கிறிஸ்து எங்கே இருந்தாரோ அங்கே அவருடைய சீஷரார்கள் சீஷர்கள் அவரை பின்பற்றக்கூடியவர்கள் நீங்களும் நானும் இருக்க வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். ஆகவே அவர் ஜெபத்திலே தனிமையாக இருந்தார் என்று சொல்லி மார்க் ஒன்று முப்பத்தைந்திலே நாம் பார்க்கிறோம். அதிகாலையிலே ஜெபத்திலே அவர் காணப்பட்டார். இரண்டாவது இயேசு கிறிஸ்து எங்கே இருந்தார் என்று சொன்னால், லூக்கா ஆறு பனிரெண்டு சொல்லுகிறது, ரா முழுவதும் இயேசு கிறிஸ்து ஒரு மலையின் மேலே ஏறி ஜெபம் செய்து கொண்டிருந்தார். இயேசு கிறிஸ்து எங்கே இருந்தாரோ சீஷர்கள் அங்கே இருக்க வேண்டும் என்று சொல்லி, அவரை பின்பற்றுகிறவர்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லி இயேசு விரும்புகிறார். இயேசு விரும்புகிறது மாத்திரமல்ல, உங்களுக்கும் எனக்கும் கனமும் மகிமையும் எல்லாம் வர வேண்டும் பிதாவினிடத்தில் என்று இருந்து என்று சொன்னால், நீங்களும் நானும் இயேசுவை போல இந்த லூக்கா ஆறு பனிரெண்டு சொல்லுகிறது, ரா முழுவதும் இயேசு கிறிஸ்து ஜெபம் செய்தார். நீங்களும் நானும் ரா முழுவதும் ஜெபிக்கிறோமா? நீங்களும் நானும் அதிகாலையில் இயேசுவை போல ஜெபிக்கிறோமா? இயேசுவை போல இயேசுவோடு கூட இருக்க விரும்புகிற நீங்களும் நானும் ஜெபிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து விரும்புகிறார். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால் என்னை பின்பற்ற கடவன், நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான். நான் எங்கே இருப்பேன் என்று சொன்னால் இயேசு கிறிஸ்து ஜெபத்திலே இருப்பார். எப்பொழுது ஜெபத்திலே இருப்பார் என்று சொன்னால் அதிகாலையிலே ஜெபத்திலே இருப்பார். எப்பொழுது ஜெபத்திலே இருப்பார் என்று சொன்னால் இரவிலே ஜெபத்திலே இருப்பார். எப்படிப்பட்டதான ஜெபத்தை இயேசு கிறிஸ்து செய்வார் என்று சொன்னால் மார்க்கு பதினான்கு முப்பத்தி எட்டு சொல்லுகிறது, விழித்திருந்து ஜெபம் செய்தார். என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து, நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து விழித்திருந்து ஜெபம் செய்தார். அவர் எங்கே இருந்தாரோ அங்கே அவரை பின்பற்றுகிற சீஷன் இருப்பான் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு சரியான வார்த்தையை, ஒரு மகிமையை நமக்கு கொடுத்திருக்கிறார், ஒரு கனத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆகவே நீங்களும் நானும் இயேசு எங்கே இருக்கிறாரோ அங்கே இருக்க வேண்டும். மார்க்கு மூன்று பதிமூன்று சொல்லுகிறது, இயேசு ஜெபத்திலே மாத்திரமல்ல, என்ன கவனிங்க எல்லாம், என்ன கவனிங்க, ஜெபத்திலே மாத்திரமல்ல. மார்க்கு மூன்று பதிமூணுல நான் வாசிக்கும் பொழுது விட்டுவாங்க, மார்க்கு மூன்று பதிமூணுல நான் வாசிக்கும் பொழுது இயேசு ஒரு மலையின் மேலே ஏறி தமக்கு சித்தமானவர்களை தம்மிடத்திலே வரவழைத்தார், அவர்கள் அவரிடத்திலே வந்தார்கள். இயேசுவினிடத்திலே வர வேண்டும் என்று சொன்னால் இயேசு தமக்கு சித்தமானவர்களை அழைக்கிறார். ஒரு மலையின் மேலே ஏறி ராம் முழுவதும் ஜெபித்தார். தமக்கு சித்தமானவர்களை இயேசு அழைக்கிறார். எதற்கு தமக்கு சித்தமானவர்களை அழைக்கிறார் என்று சொன்னால் அவரோடு கூட இருப்பதற்கு அழைக்கிறார். அல்லேலூயா. அவரோடு கூட இருந்து ஜெபிப்பதற்கு அழைக்கிறார். அவரோடு கூட இருந்து ஊழியம் செய்ய அழைக்கிறார். அவரோடு கூட இருந்து வாழ அழைக்கிறார். அவரோடு கூட இருந்து பாடு அனுபவிக்க அழைக்கிறார். இயேசு கிறிஸ்து இங்கே நாம் பார்க்கும் பொழுது அவர்கள் அவரிடத்திலே வந்தார்கள். மார்க் மூன்று பதினான்கு சொல்லுகிறது, அப்பொழுது அவர் பனிரெண்டு பேரை தெரிந்து கொண்டு அவர்கள் தம்மோடு கூட இருக்கவும் பிரசங்கம் பண்ணவும் தாம் அவர்களை அனுப்பவும் என்று சொல்லி வாசிக்கிறோம். எதற்காக ஆண்டவர் உங்களையும் என்னையும் தெரிந்து கொண்டார் என்று சொன்னால், முதலாவது அவரோடு கூட இருந்து ஜெபிக்க வேண்டும். இரண்டாவது அவரோடு கூட இருந்து பிரசங்கிக்க வேண்டும். மூன்றாவது அவரோடு கூட இருந்து நீங்களும் நானும் யாராக இருக்க வேண்டும் என்று சொன்னால் மார்க்கு மூன்று பதினைந்து சொல்லுகிறது, வியாதிகளை குணமாக்கி பிசாசுகளை துரத்தும்படி அவர்கள் அதிகாரமுடையவர்களாய் இருக்கும் அவர்களை ஏற்படுத்தினார். நீங்களும் நானும் வியாதிகளை என்ன செய்யணுமா? குணமாக்க வேண்டுமாம். பிசாசுகளை நாம் என்ன செய்ய வேண்டுமாம்? துரத்த வேண்டுமாம். நாம் பிரசங்கிக்க வேண்டுமாம். அதிகாரமுடையவர்களாய் நாம் அவருக்கு முன்பதாய் நிற்பதற்காக நம்மை ஆண்டவர் தெரிந்து கொண்டார். ஏதோ ஊழியக்காரனை மாத்திரமல்ல, சீஷனை எதற்கு தெரிந்து கொண்டார் என்று சொன்னால், சீஷன் இயேசு கிறிஸ்துவோடு கூட இருப்பதற்காக தெரிந்து கொண்டார். சீஷன் ஜெபிப்பதற்காக தெரிந்து கொண்டார். சீஷர்களை எதற்காக தெரிந்து கொண்டார் என்று சொன்னால், வியாதிகளை குணப்படுத்த தெரிந்து கொண்டார். பிசாசுகளை துரத்த தெரிந்து கொண்டார். பிரசங்கிக்க இயேசு தெரிந்து கொண்டார். தெரிந்து கொண்டு தம்மோடு கூட இருக்கும்படியாக அழைத்திருக்கிறார். மார்க்கு லூக்கா ஆறு நாற்பது சொல்லுகிறது, சீஷன் குருவுக்கு மேற்பட்டவன் அல்ல, தேறினவன் எவனும் குருவை போல் இருக்கிறான். அல்லேலூயா. தேறினவன் எவன் எப்படி இருக்கிறான்? குருவை போல இருக்கிறான். பிரியமானவர்களே, ஆகவே நீங்களும் நானும் தேறுகிறது எதிலே தேற வேண்டும் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்துவோடு கூட இருப்பதிலே நாம் தேற வேண்டும். இயேசு கிறிஸ்துவுக்காய் பிரசங்கிப்பதிலே தேற வேண்டும். இயேசு கிறிஸ்துவுக்காய் வியாதிகளை குணப்படுத்துவதிலே தேற வேண்டும். இயேசு கிறிஸ்துவை குறித்து நாம் பிசாசுகளை துரத்துவதிலே நாம் தேற வேண்டும். தேறினவன் குருவை போல் இருக்கிறான். அடுத்ததாய் நாம் வாசிக்கிறோம், மார்க்கு எட்டு முப்பத்தி நான்கு சொல்கிற, பின்பு இயேசு ஜனங்களையும் தம்முடைய சீஷர்களையும் தம்மிடத்தில் அழைத்து, ஒருவன் என் பின்னே வர விரும்பினால் அவன் தன்னைத்தானே வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். ஒரு நாள் வந்தது, இயேசு கிறிஸ்து மரணத்துக்கு நேராய் போகும்பொழுது அரிமத்தியாக ஊரா அரிமத்தியில் இருக்கக்கூடிய அந்த ஊரானாகிய யோசேப்பு என்ன செய்தான் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்துனுடைய சிலுவையை சுமந்து கொண்டு போனான். ஆனால் இயேசு கிறிஸ்து பிதா தமக்கு கொடுத்த சிலுவையை சுமந்து கொண்டு போனார். இங்கே சொல்லுகிறார், ஒருவன், அதாவது ஒருவன் இயேசு ஜனங்களையும் தம்முடைய சீஷர்களையும் தம்மிடத்திலே அழைத்து, ஒருவன் என் பின்னே வர விரும்பினால் அவன் தன்னைத்தானே வெறுத்து தன் சிலுவையை எடுத்து கொண்டு வர வேண்டும். நீங்களும் நானும் நம்முடைய சிலுவையை சுமந்து கொண்டு இயேசுவை பின்பற்ற வேண்டும். இயேசுவை நீங்களும் நானும் பின்பற்றுகிறோம்னு சொன்னா இயேசுவின் சிலுவையை தூக்கின்னு போக தேவையில்ல. இயேசு கிறிஸ்து பிதா கொடுத்த சிலுவையை தூக்கி கொண்டு போய்விட்டார். பிதா எந்த பாடுகளெல்லாம் காண்பித்தாரோ அந்த பாடுகளெல்லாம் தூக்கி கொண்டு போய்விட்டார். ஆனால் இயேசு கிறிஸ்து சுமந்த சிலுவை பிதா கொடுத்த சிலுவை. இப்பொழுது நீங்களும் நானும் நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய போராட்டத்திலே, நம்முடைய இந்த உலகத்திலே நாம் ஒரு சிலுவையை சுமக்கிறோம். எப்படிப்பட்டதான சிலுவை என்று சொன்னால் நம்முடைய சிலுவை. நம்முடைய சிலுவையை சுமந்து கொண்டு இயேசுவை பின்பற்ற வேண்டுமா? இயேசு சொல்லிட்டார், எப்பா உனக்கு சுகம், உனக்கு பலன், உனக்கு ஆரோக்கியம் எல்லாம் கொடுப்பேன், நீ அப்படியே அதிலேயே வாழ்ந்தலாம்னு நினைக்காதப்பா. வேதனைகள், துன்பங்கள், கஷ்டங்கள் எல்லாம் வரும். இதன் மத்தியிலே நீ என்ன செய்யணும்னு சொன்னா உன்னுடைய சிலுவையை தூக்கி கொண்டு என் பின்னே வா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லிவிட்டார். லாஸ்டாக நாம் வாசிக்கும் பொழுது மத்தேயு பத்து இருபத்தி எட்டு சொல்லுகிறது, தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றாதவன் எனக்கு பாத்திரன் அல்ல.
ஜெய்சங்கர் ஆகிய நான் என்னுடைய சிலுவையை எடுத்துக்கொண்டு இயேசுவை நான் பின்பற்றவில்லை என்று சொன்னால், நான் இயேசுவுக்கு பாத்திரன் அல்ல, சீஷன் அல்ல. இயேசுவுக்கு நான் பிள்ளை கிடையாது. இயேசுவால் நான் தெரிந்து கொள்ளப்பட்ட மனிதனாகவும் இருக்க முடியாது. ஆகவே என் சிலுவையை நான் தான் எடுத்துக்கொண்டு இயேசுவினுக்கு பின்னே போக வேண்டும். அதனால தான் வேதம் சொல்லுகிறது, மத்தேயு பதினொன்று இருபத்தி ஒன்பது சொல்லுகிறது, நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்திலே கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். உங்களுக்கும் எனக்கும் இந்த உலகத்திலே இளைப்பாறுதல் வேண்டும். நம்முடைய ஆத்துமா இளைப்பாறுதல் அடைய வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நாம் பின்பற்ற வேண்டும். இயேசு கிறிஸ்துனுடைய சிலுவை அல்ல, நம்முடைய சிலுவையை எடுத்துக்கொண்டு இயேசுவை பின்பற்ற வேண்டும். நம்முடைய சிலுவை எதை காட்டுகிறது என்றால் நம்முடைய கஷ்டங்கள், வேதனைகள், துன்பங்கள், துயரங்கள், போராட்டங்கள், கண்ணீர்கள், கவலைகள், இதெல்லாம் நம்முடைய சிலுவை. நம்முடைய சிலுவையை நாம் சுமந்து கொண்டு இயேசுவை பின்பற்ற வேண்டும். நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்திலே கற்றுக்கொள்ளுங்கள். இயேசுவினிடத்திலே கற்றுக்கொள்ள வேண்டும். ஒருவன் எங்கே இருக்க வேண்டும் என்று சொன்னால், இயேசுனுடைய பாதத்தின் அருகே மரியாள் இருந்து எப்படி கற்றுக்கொண்டாலோ அப்படி நீங்களும் நானும் இருந்து கற்றுக்கொண்டால் நமக்கு ஆண்டவர் என்ன கொடுப்பார் என்று சொன்னால், உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்களும் நானும் இயேசுவை பின்பற்றுகிறவர்களாக இருக்க வேண்டும். இயேசு எங்கே இருந்தாரோ அங்கே நீங்களும் நானும் இருக்க வேண்டும். இயேசுவோடு கூட நாம் இருக்கும் பொழுது பிதாவானவர் என்ன செய்வார்னு சொன்னா நம்மை கனப்படுத்துவார். அல்லேலூயா. பிதாவானவர் நம்மை என்ன பண்ணுவாரு? கனப்படுத்துவார். பிதாவானவர் நம்மை கனப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் இயேசுவோடு கூட நீங்களும் நானும் இருக்க வேண்டும். நாம் ஜெபத்தோடு முடிக்கலாம். ஆண்டவரே, ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால் என்னை பின்பற்ற கடவன் என்று சொன்னீர். ஆண்டவரே, நாங்கள் உம்மை பின்பற்றுகிறோம். நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரன் இருப்பான் என்று சொன்னீர். நாங்கள் அங்கே ஜெபத்திலே, துதியிலே, ஆராதனையிலே, பரிசுத்தத்திலே, எப்பொழுதும் பிரசங்கத்திலே, வேத வாசிப்பிலே உம்மிடத்திலே இருந்து நாங்கள் இருப்போம். பிதாவே, நீர் எங்களை கனம் பண்ணும்படியாய் நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன் என்று சொன்னீர். ஆண்டவரே, என் நுகத்தை உங்கள் மேலே ஏற்றுக்கொள்ளுங்கள், தூக்கி கொள்ளுங்கள், என்னிடத்திலே கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று சொன்னீர். எங்களுக்கு இளைப்பாறுதலை தாரும், இளைப்பாறுதலோடு எங்களை நடத்தும், ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஆமென்.
Praise the Lord, praise the Lord, praise the Lord.